அடுத்ததாக நம்முடைய சபையினுடைய தலைவர் குமார் ஐயா வந்து இந்த ஆலயம் வந்து கட்டி ஒரு 7 வருஷம் முடிந்து, 8 முடிந்து 9க்குள்ள 9 ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நம்முடைய ஐயா வந்து ஒரு சில வார்த்தையில பேசி அடுத்து நம்ம கேக் கட் பண்ண போறோம். எல்லாம் கரம் தட்டி ஐயா வர வைக்கணும்.
அல்லேலூயா. எல்லாம் தூங்குற பிள்ளைங்களாம் சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாமே தூங்கிட்டு தான் இருக்கிறீங்களா? எல்லாம் தூங்கி இருக்கிறீங்க? அப்புறம் சரி, டைம் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு VBS ஐயா இவ்வளோ நேரம் நடத்தினாரு, டீச்சர்ஸ் எல்லாம் நடத்தினாங்க. இன்னைக்கு வந்து இந்த சர்ச்சினுடைய திறப்பு விழா. இன்னைக்கு 8 ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு எத்தனாவது ஆண்டு? 9வது ஆண்டு பிறந்து விட்டது. இதற்காக ஒரு சின்ன வசனத்தை கூட நம்ம வாசித்து தியானிச்சுட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்திட்டு நம்ம ஜெபத்துக்குள்ள கடந்து போயிடலாமா? போலாமா? எத்தனை பேர் உற்சாகமாக இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க தூங்குற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உற்சாகப்படுத்துற மாதிரி ஒரு அதிர்ச்சியா ஒன்று கொடுக்கலான்னு பார்த்து நீங்க எல்லாம் உற்சாகமாக தான் இருக்கிறீங்க, நல்லா ஜாலியா இருக்கீங்க. சரி, எல்லா சிறு பிள்ளைகள் எல்லாம் என்னதான் பார்க்கணும், யாரும் பேசக்கூடாது, சரியா? பேசுனீங்கன்னா நான் எழுப்பி நிக்க வச்சிருவேன், ஃபேனில் கட்டி தொங்க விட்டுருவாங்க. பாருங்க, இங்க ஒரு வசனத்தை வாங்கி வாசிக்கலாமா? சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 19லிருந்து 24 வரைக்கும் வாசிக்க கேட்போம். 118ஆம் சங்கீதம். சத்தியம் இல்லையா? சரி. கர்த்தர் என்ன, நானே வாசிக்கிறேன் கேளுங்க. நீதியின் வாசல்களே திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். எல்லாம் இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் அழகாய் சொல்லுகிறது. சபையை பார்த்து, நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். இன்னைக்கு நாம் கூட சரி, இந்த சபை நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்து 8 ஆண்டுகள் கடந்து 9வது ஆண்டுக்குள் நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வசனம் அழகாய் சொல்லுகிறது, உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில வாழ்ந்த உங்களையும் என்னையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீதிமான்கள் என சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. எல்லாம் என்ன பாருங்க, வசனம் சொல்லுகிறது, எங்கேயோ வாழ்ந்த நம்மளை தான் இந்த சபைக்குள் கொண்டு வந்து வேத வசனம் சொல்லுகிறது நீதிமான்கள். எத்தனை பேர் நாம் நீதிமான்களா இருக்கிறோம்? நீதிமான் யாரெல்லாம் நீதிமான்? நான்லாம் கீழ்ப்படிவேன்பா, நான்லாம் சொல்ற பேச்சு கேட்பேன். அப்ப எல்லாரும் நீதிமான்கள் தான் நம்ம. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பாய் இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்போ கர்த்தருடைய சமூகத்துல நாம் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை எத்தனை நாட்கள் நாம் துதித்திருக்கிறோம், எத்தனை நாட்கள் நாம் ஜெபித்திருக்கிறோம், அவருடைய சமூகத்துல எத்தனை நாட்கள் நாம் காத்திருக்கிறோம். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நமக்கும் அவர் நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறபடியினால நாம் அவரை துதிக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த 8 ஆண்டுகள் கர்த்தர் அற்புதமாய் நடத்தி வருகிறார். நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து வருகிறார். எல்லா தீங்குக்கும் விலகி கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலக்கல்லுக்கு தலைக்கல்லாயிற்று, அதை கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். இந்த நாள் கர்த்தருடைய சமூகத்துல இந்த 9வது ஆண்டுக்குள்ள பிரவேசித்திருக்கிறோம். 5வது மாதம் இந்த 14ஆம் தேதிக்குள்ள கர்த்தருடைய இந்த நாள் சர்ச்சை ஓப்பனிங் டே நாளா கொடுத்திருக்கிறதுனால கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, மகிழ்ந்து களிக்கூறுவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் முடிக்க போகிறோம். சங்கீதம் 93ஆம் சங்கீதம் 4-5 வசனம். 93 4-5.
திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும், சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும், கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர்.
இரைச்சலை பார்க்கிலும் அலைகளை பார்க்கிலும் வல்லமை உள்ளவர்.
உமது சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள்.
உமது சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள்.
கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது.
கர்த்தாவே, பரிசுத்தமானது நீர்நாளாக ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய வசனம் அழகாய் சொல்லுகிறது. கடல் எத்தனை பேர்லாம் பார்த்திருக்கிறீங்க? கடல் தண்ணி எப்படி அலை வந்து அடிக்கிறது. ஆண்டவர் அதை ஒப்பிட்டு பேசுறாரு. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கலும் சமுத்திரத்தின் வல்லமையான அலைகளை பார்க்கலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வல்லமை உள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, கர்த்தராய் இயேசு கிறிஸ்து இந்த 8 ஆண்டுகள் கொடுத்து இந்த 9வது ஆண்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது கூட கர்த்தர் இந்த சபையில வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் உன்னதம் உள்ளவராய் இருக்கிறார், வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதே வந்து 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் ஒரே ஒரு வசனம் முடிக்க போகிறோம். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் வாசிப்போம்.
சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது
சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது
அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது.
அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது.
கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று.
கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. ஹல்லேலூயா. இங்க நான் பார்க்கும்போது சாலமோன் என்கின்ற ஒரு தேவ மனிதன் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது, எல்லாம் இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க, முடிச்சிருவான். அப்படி இல்லைன்னா என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட் பண்ணிடுவேன் நான்.
கவனி கவனி,
முடிக்கணுமா லேட் பண்ணணுமா? முடிச்சிடுறேன், சீக்கிரமா ஆயிடுச்சு. அப்போ
சவுண்ட் அதிகமாக வருது.
சாலமோன் என்கிற ஒரு தேவ மனுஷன் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது சபையில வந்து அவர் பலிகளை செலுத்தும் போது அந்த வானத்திலிருந்து இறங்கி வந்த அக்கினி வந்து சர்வாங்க தகன பலியும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பினது. ஹல்லேலூயா. அப்போ இந்த ஆலயத்துல கூட சரி, ஒவ்வொரு நாளும் நான் தேவனுடைய மகிமையை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. சபை வந்து சின்னதா காணப்பட்டாலும் தேவனுடைய மகிமை பெரிதாய் இருக்கிறது. இந்த சபையை ஒவ்வொரு நாளும் எத்தனை இன்னைக்கு நம்முடைய சபைக்கு வருகிற தேவ பிள்ளைகள் சொல்லுவாங்க, ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நடத்துகிற விதமே ஒரு வித்தியாசமாய் இருக்கிறது. ஆமாவா இல்லையா? சபைக்கு வந்தவங்க சொல்லுங்கம்மா, கர்த்தர் ஆவினால நிரப்புறாரா இல்லையா? அபிஷேகத்தினால் நிரப்புறாரா இல்லையா? ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் பார்க்கிறோம், எத்தனையோ சபைகள் இன்னைக்கு பெரிய பெரியதா சபையா இருந்தாலும் இன்னைக்கு ஆவிக்குரிய ஆகாரம் யாருமே கொடுப்பதில்லை. டான்ஸு, ப்ரோக்ராம், பாட்டு, ஒரு கூத்து தான். அங்க போனா எதுவுமே இருக்காது வீட்டுக்குள்ள. ஆனா இங்க நம்ம சபை சின்னதா இருந்தாலும் தேவன் அற்புதமா நடத்தி கொடுக்கிறார். அங்க வானத்திலிருந்து பரிசுத்த ஆவியோட பிரசன்னம் உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பினதால் ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாது இருந்தது. அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் கண்டபோது தளவரிசை மட்டும் தரையிலே முகம் குப்புற குனிந்து பணிந்து, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள். அல்லேலூயா. அன்னைக்கு நான் கூட சரி, கர்த்தருடைய சமூகத்துல இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம், முடிக்க போகிறோம். எல்லாம் இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க, சைலண்ட். இங்க பாருங்க, எல்லாம் என்ன பாருங்க. அப்போ இந்த ஆலயத்துல வந்து எத்தனை பேர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எனக்கு வேணும்னு சொல்றீங்க? விளையாட்டு இல்லை இது. ஆவியானவர் நிரப்ப போகிறார் உங்களை. பரிசுத்த ஆவியோட பிரசன்னம். இன்னைக்கு வந்து நம்ம தூங்கிட்டு இருக்கிறது எல்லாம் விளையாடுறது கிடையாது. ஆண்டவரே என்னையும் தொடுங்க, என்னையும் உம்முடைய அபிஷேகத்தை நிரப்புங்க. எத்தனை பேர் சொல்றீங்க? அல்லேலூயா. இந்த சபை அப்படிப்பட்ட சபையா இருக்கிறது. சபை வந்து சின்னதா இருந்தாலும் தேவ ஆவியானவர் பலமாய் இறங்கி கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அதிலே 16வது வசனம் சொல்லுகிறது, என் நாமம் இந்த ஆலயத்தில் என்னென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்துவேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் இங்கே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுது, என் நாமம் இந்த ஆலயத்தில் என்னென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களுக்கும் என் இருதயமும் எந்நாளும் இங்கே இருக்கும். அல்லேலூயா. அப்போ ஆவியானவர் இந்த சபையில இருக்கிறாரு. இந்த 8 ஆண்டுகளும் கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தாரு. ஆவியானவர் நம்மளை நடத்தி வந்தாரு. ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிக்க வேண்டியது தேவ ஜனங்களே, நீங்க சபைக்கு வருகிற விசுவாசிகள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரே, இந்த 8 ஆண்டுக்குள் கர்த்தாவை கடந்து நாங்கள் 9வது ஆண்டுக்குள்ள வந்திருக்கிறோம். இனி நாங்கள் உம்முடைய மகிமையினால நிரப்பப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவருடைய மகிமையினால நிரப்பப்பட வேண்டும்னா என்ன செய்யணும்?